கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நாள் எலிசா சுனேம் என்னும் ஊருக்கு சென்றபோது அங்கே சுனேமியா என்ற பணக்கார பெண் இருந்தாள். அவளுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தது. அவள் எலிசாவை தன் வீட்டில் தங்குமாறும் உணவு உண்ணுமாறும் மிகவும் வருந்தி கேட்டுக்கொண்டாள். எலிசாவும் அவள் வருந்தி கேட்டுக்கொண்டதை அடுத்து வர சம்மதித்தான். எலிசா சுனேம் வரும்போதெல்லாம் அவள் எலிசாவை உபசரித்து வந்தாள். சுனேமியா தன் கணவனிடம் சென்று, இந்த தேவ மனிதன் தங்க ஒரு அறையை நம் வீட்டின் மேல் கட்ட வேண்டும் என்று சொன்னாள். அவள் சொல்லியபடியே அவள் கணவன் எலிசாவுக்கு தங்கும் இடம் தயார் செய்து கொடுத்தான். எலிசா அவர்கள் அன்பையும் கரிசனையும் பார்த்து அவர்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும் என்று தீர்க்க தரிசனம் சொன்னார். சொல்லியபடியே அந்த ஆண்டில் அவர்கள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த பிள்ளை வளர்ந்த பின் திடீரென்று அவனுக்கு தலைவலி ஏற்பட்டு அவன் இறந்து விட்டான். சுனேமியா அந்த பிள்ளையை எலிசாவின் அறையில் உள்ள கட்டிலின் மேல் படுக்க வைத்து எலிசாவை அழைத்து வந்தார். எலிசா அந்த பிள்ளை கிடந்த அறையில் தனியாக சென்றான். 2 ராஜாக்கள் 4:33. உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக கதவை பூட்டி எலிசா கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து பிள்ளையின் மேல் படுத்து கர்த்தரிடத்தில் ஜெபித்து ஜெபித்து பிள்ளையை உயிர் பெற செய்தான். பின்பு அந்த பிள்ளையை அவன் தாயிடம் ஒப்புவித்தான். இந்த வேத பகுதியில் இருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னன்னா, கர்த்தரின் ஊழியக்காரர்களை கனப்படுத்த வேண்டும். அவர்களை நாம் கனப்படுத்தினோம் என்றால் கர்த்தர் நம் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றிடுவார். சுனேமியா தன் வாழ்க்கையில கர்த்தரின் ஊழியக்காரனான எலிசாவுக்கு கனத்தை கொடுத்தனாலதான் அவன் மலட்டு தன்மையை கர்த்தர் மாற்றி போட்டார். பின்பு இறந்து போன தன் ஒரே குமாரனை கர்த்தர் திரும்ப உயிரோடு தந்தார். இதெல்லாம் சுனேமியா கர்த்தரின் ஊழியக்காரரை கனப்படுத்தியாதல் தான் இந்த ஆசீர்வாதங்கள் அவளுக்கு வந்து சேர்ந்தது. நாமும் கர்த்தருடைய ஊழியக்காரை கனப்படுத்தி கர்த்தரிடத்தில் கிருபையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்ளுவோம். ஆமீன்.